பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மக்களவையில் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற பிரிவு மித்ராவின் கீழ் பல புதிய நலத்திட்டங்களை அறிவிப்பார் என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார். இந்த புதிய திட்டங்கள் இந்திய சமூகத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் இந்தியர்களின் நலன் பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்யும் என்று தாம் நம்புவதாக ரமணன் இன்று மக்களவையில் நடைபெற்ற 13வது மலேசிய திட்டத்தின் நிறைவு அமர்வில் தெரிவித்தார். அரசாங்கத்தின் இந்நடவடிக்கை இந்திய சமூகத்தின் நிலையான வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என ரமணன் கூறினார். இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு, 2024ஆம் ஆண்டுகளில் மித்ராவின் கீழ் ஒதுக்கப்பட்ட நிதியை செலவிட தவறிவிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டையும் ரமணன் மறுத்துள்ளார். 2023ஆம் ஆண்டில் தாம் மித்ரா தலைவராக இருந்தபோது வழங்கப்பட்ட 100 கோடி ரிங்கிட்டில் 100 விழுக்காடும் மக்களின் 221 நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதாகவும், கடந்த ஆண்டில் இத்திட்டங்கள் மூலம் இதுவரை 99 விழுக்காடு நிதியும் செலவிடப்பட்டதாக அவர் கூறினார். 2,56,592 இந்திய சமூகத்தினர் பயன் பெற்றுள்ளனர் என்றும் அவர் கூறினார்.